காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு, பகுதி ஐம்பத்தி நான்கு. பேணுவது புண்ணியம், புறக்கணிப்பது பாவம். பசுவை பேணி காப்பது சர்வ பலன்களையும் அளிக்கும் பரம புண்ணியம். இதை சொல்லும் கையோடையே அதை புறக்கணிப்பது சாபங்களை வாங்கித் தரும் மகா பாபம் என்பதற்கும் ஆதாரம் இருப்பதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. சூரிய வம்சத்திலே வந்த மகாத்மாவான ராஜா திலீபன் வாழ்க்கையில் இரண்டுக்கும் சான்று இருக்கிறது. அவர் தேவலோகம் சென்றிருந்த போது காமதேனுவை பிரதட்சிணம் செய்யாமல் வந்துவிடுகிறார். அந்த தப்புக்காக அவருக்கு சந்ததி வாய்க்காது என்று சாபம் ஏற்படுகிறது. சாப நிவர்த்தி என்றும் ஒன்று உண்டே, அது என்ன? அந்த காமதேனுவின் கன்றான நந்தினி சூரிய வம்சத்தின் குலகுரு வசிஷ்டரிடம் இருக்கிறது. வசிஷ்டர் சொன்னதின் பேரில் அதற்கு ஒரு மாட்டுக்காரன் செய்வதை விட பக்தியுடன் திலீபன் மேய்த்து கட்டி குளிப்பாட்டிவிட்டு இன்னும் எல்லா கைங்கரியமும் செய்கிறார். பத்னி சுதட்சிணையுடன் சேர்ந்து அப்படி பண்ணுகிறார். சாபம் நிவர்த்தியாகிறது. சாபம் நிவர்த்தியாகி ஏதோ ஒரு சாமானிய பிள்ளை பிறந்தது என்றில்லாமல் சூரிய வம்சத்துக்கு ரகுவம்சம் என்றே இன்னொரு பெயர் ஏற்படும்படியான பெருமைகள் நிறைந்த ரகு திலீபனுக்கு புத்திரனாக பிறந்தவன்தான். அப்புறம் பகவானே ரகுராமனாக அவதாரம் செய்யவும் அதுவே அடிப்படை. சொல்லி பிரயோஜனமில்லை என்றாலும் சொல்லாமலும் இருக்க முடியவில்லை. வெள்ளைக்கார அரசாங்கம் வருவதற்கு முந்தி ஊருக்கு ஊர், கிராமத்துக்கு கிராமம் பசுக்களுக்கென்றே பிரத்யேகமாக மேய்ச்சல் பூமி சாசனமாக விடப்பட்டிருந்தது. கோக்ஷேமத்துக்குள்ள முக்கியத்துவம் தெரியாத வெள்ளைக்கார அரசாங்கம் அந்த பூமிகளையும் தற்காஸ்தாவாக கொடுத்துவிட்டது. பசுவின் வயிற்றில் அதிலிருந்து அடி விழ ஆரம்பித்தது. அதே மாதிரி மந்தை கரைக்களம் என்று பசுக்களுக்காகவே முன்காலத்தில் இருந்த குளங்களும் இப்போது எடுபட்டுவிட்டன. மைனர் இரிகேஷன் ஒர்க், சிறிய நீர்ப்பாசன திட்டம் என்று அரசாங்கத்தில் போடுவதில் இந்த மந்தைக்கரை குளத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அநேக கிராமங்களாக இருந்தவை உருமாறித்தான் இன்றைய சென்னை மாநகராட்சி இருக்கிறது. இப்போது மந்தைவெளி என்று இருக்கிற பேட்டை ஆதியில் மேய்ச்சல் பூமியாகவே இருந்திருக்கிறது. அமிஞ்சிக்கரையை அமைந்த கரை என்கிறார்களே, அது மந்தைக்கரை குளமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். முன்னாளில் மாடுகளிடம் எத்தனை அபிமானம் காட்டி அதை ரட்சித்தார்கள் என்பதற்கு ஒரு சான்று சொல்கிறேன். மனிதர்களாக பிறந்தவர்கள் கடை தேறுவதற்காக செய்ய வேண்டிய தர்மங்களை எண் நான்கு, அதாவது முப்பத்தி இரண்டு அறங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதை இரட்டிப்பாக்கி அறுபத்து நாலு தர்மங்கள் என்றும் சொல்வதுண்டு. அவற்றில் ஒன்றாக ஆதீண்டு குற்றி நிறுவுதல் என்பதை சொல்லியிருக்கிறது. அது என்ன? ஒரு கோவுக்கு உடம்பிலே அரிக்கிறது. நமக்கு எங்கே அரித்தாலும் நாம் கையை வளைத்து சொரிந்து கொள்கிறோம். கோவோ பின்னங்காலை கொண்டுதான் சொரிந்து கொள்வது. அப்போது சில இடங்களில் அரித்தால் அதற்கு சரியாக சொரிந்து கொள்ள வராது. அந்த மாதிரி ஏற்படும் போது அது அரிப்பெடுக்கிற பாகத்தை நேரே வைத்து தேய்த்து சொரிந்து கொள்வதற்கு வாகாக கல்லை நட்டு வைப்பதுதான் ஆதீண்டு குற்றி நிறுவுதல். ஆங்காங்கே இந்த மாதிரி நட்டு வைத்தார்கள். அந்த வழியில் போகிற மாடுகள் அவற்றில் சொரிந்து கொண்டு தினவு தீர்த்தன.
இப்படி சின்ன விஷயங்களை கூட பரம தர்மமாக நினைத்து கோவுக்கு செய்த தேசத்தில் நாம் அதை எலும்பும் கூடுமா ஆக்குகிறோம், வதையாவதற்கு விடுகிறோம் என்றால் அது நமக்கு பெரிய அபக்கியாதி. கோ சம்ரக்ஷனை பற்றி சொல்லும்போது பசுமடங்கள் என்ற கோசாலை நிறைய வைத்து போஷிக்கும் நம் பக்கத்து நகரத்தாருக்கும் பிஞ்சரா போல் என்று வைத்து நடத்துகிற வடக்கத்திக்காரர்களுக்கும் நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. பழைய நாளில் கோவின் வயிற்றுக்கு யதேஷ்டமாக போடவே மேய்ச்சல் பூமிகளை பராமரித்தார்கள். டவுன் லைஃப் என்பது வந்துவிட்டதில் எங்கே பார்த்தாலும் தோட்டமா தொரவா வயலா இல்லாமல் கட்டிடங்களும் ஆபீஸ்களும் ஆகிவிட்டன. இந்த உத்பாதத்தில் மனுஷனுக்கு அத்தியாவசியமான பிராணவாயுவுக்கே குறைபாடு வந்துவிட்டது என்று இப்போது இப்போது அரசாங்கத்தார் கொஞ்சம் கண்ணை முழித்து கொண்டு ஆங்காங்கே காலி இடங்கள், பார்க்குகள், விளையாட்டு மைதானங்கள் இருக்க பண்ணுவதில் கொஞ்சம் முனைப்பு காட்டி வருகிறார்கள். நகரவாசிகளுக்கு இவற்றையே லங்ஸ், சுவாச கோஷம் என்கிறார்கள். அந்த லங்ஸுடனேயே கோவின் வயிற்றுக்கும் இடம் தந்து அங்கங்கே மேய்ச்சல் பூமிகளும் ஏற்படுத்த வேண்டும். பசுவை தேசிய செல்வம் என்றே சொல்ல வேண்டும். பால் வற்றின பின்பும் அது செல்வம்தான். பால் வற்றினாலும் அது ஆயுஸ் உள்ள வரையில் சாணம் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறது. அந்த சாணம் எருவாக பிரயோஜனப்படுகிறது. இப்போது புதிதாக கோபர் கேஸ் என்று அதிலிருந்தே எரிவாயுவும் எடுக்கிறார்கள். ஆனால் கோ சம்ரக்ஷணம், பசுவின் பராமரிப்பு என்பது பொருளாதார முறையில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக ஈடுகட்டுகிறதா, லாபம் கிடைக்கிறதா என்றெல்லாம் பார்த்து மட்டும் நடக்க வேண்டிய வியாபார காரியம் அல்ல. முன்னேயே சொன்ன இந்த லௌகீகத்தோடு மட்டும் கோ நின்று விடாமல் தெய்வீக வைதீக சம்பந்தம் உள்ளதாகவும் இருக்கிறது. லௌகீகத்தை விடவும் இந்த பெருமைதான் அதற்கு முக்கியமானது. ஆகையால் தாயை பராமரிப்பது போலவும் தெய்வத்தாயை பூஜிப்பது போலவும் கோ சம்ரக்ஷணத்தை நாம் நினைக்க வேண்டும். கோவின் மூலம் நாம் லௌகீகமாக பயன் பெறுவதை மட்டுமே கருத்தில் கொண்டு அப்படிப்பட்ட பயனை கொடுக்க அதற்கு சக்தி இல்லாமல் போகும்போது அடிமாட்டுக்காக விற்பதாக நடப்பதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். கோவிடமிருந்து நாம் பயன் பெறும் விஷயமாகவும் ஒன்று சொல்ல வேண்டும். உண்மையான பயன் அது தரும் திரவியங்களை வைதிக யஜ்ஞங்களில் தெய்வ காரியங்களிலும் உபயோகப்படுத்திக் கொள்வதும் அதன் பால், தயிர் முதலானவற்றை நாம் சாப்பிட்டு ஆரோக்கிய விருத்தி பெறுவதும் தான். ஆனால் துர்பாக்கியவசமாக நடப்பது என்னவென்றால் ஆரோக்கியத்துக்கு ஹானியான காப்பிக்குத்தான் இப்போது பாலில் பெரும் பகுதி போகிறது. அமிர்த துல்லியமான பாலை உடம்பு மனஸ் இரண்டையும் கெடுக்கும் விஷ வகையான கேஃபைன் சேர்ந்த டிகாக்ஷனோடு சேர்த்து வீணடிக்கிறோம். பசுரக்ஷணம் போலவே ஆத்ம ரக்ஷணத்திலும் ஜனங்கள் கவனம் செலுத்தி காப்பி குடிக்கிற கெட்ட பழக்கத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். பல முறை காப்பி குடிப்பதற்கு பதில் அந்த பாலில் ஒரு பாகம் கோயில் அபிஷேகத்துக்கும் ஒரு பாகம் ஏழை நோயாளிகளுக்கும் ஏழை குழந்தைகளின் வயிற்றுக்கும் போகுமாறு செய்ய வேண்டும். பால் ருச்சியே காணாமல் நோஞ்சான்களாக லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகள் இருக்கும்போது நினைத்த போதெல்லாம் பல பேர் காப்பி ருச்சி பார்ப்பது சமூகத்துக்கு செய்கிற துரோகமாகும்.
காபிக்கு பதில் காலை வேளையில் மோர் கஞ்சி சாப்பிடலாம். தக்ரம் அமிர்தம் என்று சொல்லியிருக்கிறது. தக்ரம் என்றால் மோர்தான். ஒரு பங்கு பாலிலிருந்து அதை போல் இரண்டு மூன்று பங்கு மோர் பெறலாம். ஆதலால் இது சிக்கனத்துக்கும் உதவுவதாக இருக்கிறது. சில பேருடைய தேகவாகுக்கு பால் ஒத்துக்கொள்ளாது, பேதியாகும். அப்படிப்பட்டவர்களுக்கும் ஏற்றதாக கோமாதா அந்த பாலிலிருந்தே இந்த மோரை அருள்கிறாள். கொழுப்பு சத்து சேரக்கூடாத ரோகங்களுக்கு ஆளாகிறவர்களும் வெண்ணெய் கடைந்து எடுத்துவிட்ட மோர் சேர்த்து கொள்ளலாம். யக்ஞம் குறைந்து போனதால் அதற்கு நெய் செலவிடவும் இப்போது வாய்ப்பு குறைந்து விட்டது. ஆனாலும் தெய்வ காரியங்கள் இப்போதும் அகத்து பூஜை, கோயில் பூஜை, மடாலயங்களில் பூஜை என்ற ரூபத்தில் நடந்து வருவதால் நெய் தீபம் ஏற்றும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். நாமே பால் தோய்த்து வெண்ணெய் எடுத்து சுத்தமான பசு நெய் தயாரித்து கோயில்களுக்கும் மடாலயங்களுக்கும் கொடுப்பது பரம புண்ணியம். நெய் விளக்கின் ஜோதிஷ் வெளுப்பாக வெளியே வீசுகிற மாதிரியே உள்ளுக்குள்ளேயும் பவித்ரத்துவத்தை ஊட்டும். தெய்வ சன்னிதானத்தில் அது இருப்பது ரொம்பவும் விசேஷம். கோயில்களில் சுக்கிரவாரங்களிலாவது நெய் தீபம் எரியுமாறு ஏற்பாடு செய்ய வேண்டியது பக்தலோகத்தின் கடமை. கோமாதா நமக்கு பல விதங்களிலும் பரம கருணையோடு செய்ய முன்வரும் உபகாரங்களில் எதையும் நாம் தவறவிடாமல் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது நாம் அவளிடமிருந்து பெற வேண்டியதையும் தவறவிட்டு அல்லது தப்பான முறையில் பயன்படுத்தி கொண்டு அவளுக்கு நாம் தர வேண்டிய ரட்சணையையும் தவறவிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இல்லாமல் பரஸ்பரம் பாவயந்தக என்று பகவான் கீதையில் சொன்ன மாதிரி பரஸ்பரம் நாமும் கோவும் ஒருவரையொருவர் போஷித்துக் கொள்ள வேண்டும். கறவை காலத்தில் கோவுக்கு நாம் தருகிற போஷாக்கை விட கோவினால் நாம் பெறுகிற போஷிப்பு அதிகமாகும். கறவை நின்ற பிறகும் அந்த நன்றி நமக்கு மறக்கவே கூடாது. அதனால் கோவுக்கு ஆயுள் உள்ள வரையில் அதை ரட்சிக்க வேண்டும். கறவை மாடுகளுக்கு மட்டும் இல்லாமல் மறுத்து போனவற்றுக்கும் பாதுகாப்பு தர இப்போது எங்கேயோ சில இடங்களில் மட்டும் உள்ள கோசாலைகளும் பசுமடங்களும் மடங்கு விருத்தியாக வேண்டும். இதற்காக செய்கிற செலவு முழுவதும் புண்ணிய வரவே ஆகுமாதலால் அனைவரும் தயங்காமல் தங்கள் பொருளையும் பொருளோடு உழைப்பு, கவனிப்பு ஆகியவற்றையும் இதற்காக தாராளமாக கொடுக்க முன்வர வேண்டும். இந்த தேசத்தின் புராதனமான கலாச்சாரத்தில் ஊறி வந்துள்ள கோரக்ஷண தர்மம் நம் ரத்தத்தில் பேச வேண்டும். அப்படி பேசி ஒரு பசு கன்றுக்கு ஊட்டு கொடுப்பதற்கு எப்படி துடித்து கொண்டு போகிறதோ அந்த துடிப்புடன் நாம் கோசம்ரக்ஷணையில் முனைய வேண்டும். மக்கள், அரசாங்கம் ஆகிய இருவரும் பேணி காக்க வேண்டிய கோ சம்ரக்ஷண தர்மத்தில் மக்கள் செய்வதற்கு பெரிய பக்கபலமாக அரசாங்கம் முக்கியமாக செய்ய வேண்டியது கோவதையை தடுத்து சட்டம் செய்வதாகும். அரசாங்கம் சட்டம் செய்வதற்கும் மக்களின் அயராத தூண்டுதல் தான் வழிவகுக்கும். சட்டத்தின் பலவந்தத்துக்கு பயந்துதான் கோவதை நிற்க வேண்டும் என்றில்லாமல் அதற்கு இந்த தேசத்தில் உள்ள சகல இன மக்களும் மனம் ஒப்பி ஆதரவு தருமாறு வெகுவாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். மாற்று அபிப்பிராயம் உள்ளவர்களிடமும் கோபப்படாமல் சாந்தமாகவும் அன்புடனும் விடாமல் எடுத்துச் சொல்ல வேண்டும். முகலாய அரசர்களான அக்பரும் ஷாஜஹானும் மிக சமீப காலத்திலேயே ஆப்கானிஸ்தானின் அமீரும் பசு சம்ரக்ஷணையின் அவசியத்தை உணர்ந்து அதற்கான சட்டங்களை செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நாம் உரிய முறைப்படி எடுத்துச் சொன்னால் இந்த தேசத்தின் சகல பிரிவுகளையும் சேர்ந்த பிரஜைகள் எல்லோருமே நமக்கு ஆதரவு தருவார்கள் என்பதே என் நம்பிக்கை. அரசாங்கமும் எந்த ஒரு பிரிவினருக்கும் விரோதமாக சட்டம் செய்வதற்கில்லை என்ற காரணத்துக்காக இந்த உத்தமமான காரியத்தை பண்ணாமல் இருக்கும் நிலை மாறி சட்டப்பூர்வமான ரட்சணை கிடைக்கும். அவசியமான சிலவற்றை அழிக்காமல் காப்பளிப்பதற்கு சட்டம் செய்தால் தான் முடிகிறது என்பதால் அரசாங்கம் அப்படியே செய்கிறது. குரூரமான வனவிலங்குகள் கூட அழிந்து போய்விடக் கூடாது என்று சட்டப்பூர்வமாக காப்பு தரப்பட்டிருக்கிறது. சந்தன மரத்துக்கு அப்படி காப்பு இருப்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. ஆனால் தெரியாத ஒன்று சொல்கிறேன். இலுப்பை மரம் அப்படிப்பட்ட உயர்ந்த வஸ்துவா என்று தோன்றக்கூடும். ஆனால் வங்கம் பீகார் எல்லையில் உள்ள சாந்தால் பர்கனாவை சேர்ந்த ஆதிவாசிகளுக்கு இலுப்பை மரம்தான் முக்கியமான உணவை அளித்து வந்தது. அதனால் அதை இஷ்டப்படி வெட்டி சாய்க்க கூடாது என்று சட்டமே இருந்தது. எனவே லௌகீக திருஷ்டி வைதீக திருஷ்டி என்று எப்படி பார்த்தாலும் மிகவும் உயர்வு பொருந்திய கோவை வதைக்க கூடாது என்று சட்டம் செய்வதற்கு மிகவும் நியாயம் உள்ளது. அது மிகவும் அவசியமானது. இன வேறுபாடு இல்லாமல் எல்லா பெருமக்களும் அப்படிப்பட்ட சட்டம் இயற்றுவதற்கு ஆதரவு திரட்டி தந்து அரசாங்கத்தை செயல்பட வைக்க வேண்டும். தொன்று தொட்டு பசுவும் அதனுடன் இணைந்துள்ள புனிதமான எண்ணங்களும் தத்துவங்களும் நம்முடைய கலாச்சாரத்துக்கென்றே ஏற்பட்ட பல சீரிய அம்சங்களை உருவாக்கியிருப்பதால் வேறெதற்கும் இல்லாத தனியானதொரு ஸ்தானத்தை பசுவுக்கு தந்து அது என்றென்றும் போஷாக்குடன் இருக்க செய்ய வேண்டும். கோ சம்ரக்ஷணம் பரம தர்மம், பரம புண்ணியம். பசுவின் க்ஷேமம் நாட்டுக்கே க்ஷேமம் தரும். அதை சம்ரட்சித்தால் தன்னால் லோகத்தில் பாபம் குறையும், சாந்தி பெருகும். அதற்கு ஹிம்சை நடந்தால் லோகம் முழுவதற்குமே கஷ்டம்தான் உண்டாகும். லோகம் தர்மத்தில் நிலை நிற்பதற்கு கோ சம்ரக்ஷணம் அவசியம். சாஸ்திர வசனப்படி தர்ம தேவதையே தபஸ், தூய்மை, தயை, சத்தியம் என்ற நாலு கால்களுடைய ஒரு ரிஷபமாகத்தான் இருக்கிறது. அந்த தர்ம காளையுடனேயே கோமாதாவும் இருப்பதாகவும் தர்மத்தையே பாலாக சுரக்கிற தர்ம துகாவாக அப்பசுத்தாய் இருப்பதாகவும் அந்த ஜோடியை கலிபுருஷன் ஹிம்சித்ததாலேயே இந்த யுகம் இப்படி சீர்குலைந்திருக்கிறதென்றும் பாகவதத்தில் இருக்கிறது. ஆகையினால் கலிதோஷம் நீங்கி தர்மம் தலையெடுப்பதற்கு செய்ய வேண்டியவற்றில் கோ சம்ரக்ஷணம் முக்கியமான ஒன்றாகும். அதிலே நாம் தவறினோம் என்ற பெரிய களங்கம் ஏற்படாமல் நமக்கு கோபாலகிருஷ்ண சுவாமி அனுகிரகிக்க வேண்டும். மகாபாரதத்தில் அனுசாசனிக பர்வத்தில் பீஷ்மர் சகல தர்மங்களையும் தர்மபுத்திரருக்கு உபதேசிக்கும் போது கோ சம்ரக்ஷணத்தையும் சொல்லி கோ மகிமையை எடுத்து கூறுகிறார்.
நகிஷ மகாராஜனுக்கு சியவனர் என்ற மகரிஷியை விலை கொடுத்து வாங்கும்படியாக ஒரு சந்தர்ப்பம் நிர்பந்தம் ஏற்படுகிறது. தன் திரைலோக்கிய ராஜ்யம் முழுவதையும் விலை கொடுத்தாலும் அந்த உத்தம ரிஷிக்கு ஈடாகாதே, எதை தருவது என்று புரியாமல் அவன் தவிக்கிறான். அப்போது பசுவின் வயிற்றில் பிறந்த ஒரு ரிஷி அவனிடம் வந்து ஒரு பசுவை அவருக்கு விலையாக தந்தால் போதுமானது என்கிறார். அவர் சொன்னதை சியவனரும் மனசார ஒப்புக்கொண்டு, கோவுக்கு ஈடான எந்த இன்னொரு செல்வமும் நான் காணவில்லை, கோபிஸ்துல்யம் ந பச்யாமி தனம் கிஞ்சித் என்று சொல்கிறார். அப்படியே நகுஷ மகாராஜாவும் கோவை எடுத்து அவரை வாங்கி அப்புறம் அவரை சுதந்திரமாக விட்டுவிடுகிறான். கோதானத்துக்கு மிஞ்சி ஒரு புண்ணியமும் இல்லை. பாப பரிகாரத்துக்கு அதுவே பெரிய மருந்து. தானம் வாங்குபவர் அதை நன்றாக சம்ரட்சித்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்தான் என்று நிச்சயப்படுத்தி கொண்டே கோதானம் செய்ய வேண்டும். சியவன மகர்ஷி கோ மகிமையை சொல்லும் ஸ்லோகங்களில் ஒன்று, நிவிஷ்டம் கோகுலம் யத்ர சுவாசம் முஞ்சதி நிர்பயம் விராஜயதி தம் தேசம் பாபம் சாஸ்யாபகர்ஷிதி. என்ன அர்த்தம் என்றால், எந்த தேசத்தில் பசுக்கள் தங்களுக்கு ஹிம்சை நேருமோ என்று பயப்படாமல் கோகுலங்களில் நிம்மதியாக மூச்சு விட்டு கொண்டிருக்கின்றனவோ அந்த தேசமே எல்லா பாபங்களும் விலகப் பெற்று பிரகாசமாக விளங்கும். நம்முடைய பாரத தேசம் அப்படி ஆவதற்கு அதை அந்த மாதிரி ஆக்குகிற மனப்பான்மையையும் செயற்பான்மையையும் நாம் பெறுவதற்கு கோவை கண்ணாக பேணிய கண்ணன் அருள் புரிவானாக.